அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ simma ராசி மற்றும் சிம்மம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி எந்த விதமான நன்மையான பலன்கள் மற்றும் தீமையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலியின் முதற் பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது, நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் பார்க்கலாம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான். சனி பகவான் உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர். நீதி வலுவா நேர்மையானவர் இந்த சனி பகவான். சிவனை நோக்கி முன்னூறு வருடங்கள் தவம் இருந்தவர் இந்த சனி பகவான். அதனால தான் அவருக்கு வந்து ஈஸ்வர பட்டம் அருளப்பட்டது என்று அருளப்படுகிறது. சனி தசையில் அவர் கொடுக்க நினைக்கும் பட்சத்தில் தடுப்பதற்கு யாருமே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அவரே ஆயுளுக்கு அதிபதி, ஆயுள்காரகன், நீடித்த ஆயுளை அவரே வழங்குவார். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும் பட்சத்திலும், பணவரவு பெரும் பணவரவு உண்டாகும் பட்சத்திலும், புகழ் கௌரவம் அந்தஸ்து உருவாகும் பட்சத்திலும், அது நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் வரை அந்த புகழ் பணம் பேர் புகழ் அனைத்துமே பின்தொடரும். அந்த அளவுக்கு பாக்கியமாக மாறும் சனி பகவானால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு தன்மை அவர்கிட்ட உண்டு. சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன் கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்பு அவரே அதிபதி. உண்மையான அன்பு, பாசம், தமிழ் போன்றவற்றிற்கு அவரே அதிபதி அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த சனி பெயர்ச்சியானது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து ஐந்து நிமிடத்திற்கு வளர்பிறை பிரதமை திதியில் விருச்சிக லக்னம் நடப்பில் இருக்கும் சமயத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கின்ற பொழுது பிராமிய நாமயோகம் நடப்பில் இருக்கும் அந்த சமயத்தில் கிம்ஸ்துக்னம் கரணம் நடக்கின்ற வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசியில் பிரவேசம் செய்கிறார்.
சனி பகவான் பொதுவான குணம், அவரோட குணம் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வளப்படுத்துவார், வலுப்படுத்துவார், வளமை பெறச் செய்வார். பார்க்கும் இடங்கள் மூன்று பார்வை இருக்கு இல்லையா, மூணு ஏழு பத்து, அந்த மூன்று பார்வையும் படக்கூடிய இடங்கள் பால்படும், பாவத்துவம் அடைய செய்வார். இதுவே அவருடைய குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவான் அமர்ந்துட்டாரு, சனி பகவான் மேல இப்படி போனாரு, சனி பகவான் அங்க வர்றதுனால அந்த வீட்டில் இருக்கிற கிரகம் இதை பண்ணும் அதை பண்ணும், இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். கும்பராசியிலிருந்து மீனராசியில உட்காந்துட்டார். அவர் வந்து என்ன கொடுப்பார்? ஏன்னா ரெண்டரை வருஷ காலம் அவர் வந்து இருக்க போறார். ஏ அந்த பாவத்தன்மை படுது பாருங்க, அந்த வீடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வீடு ஒரு கிரகம் வரும்போது பாவத்தன்மை குறையலாம், இன்னும் மேலும் அதிகப்படலாம், அந்த வேரியேஷன்லாம் இருக்கும். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இதைத்தான் அருளப் போகிறார் அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். சனி பகவான் என்ன கொடுப்பார், அவரால் என்ன கொடுக்க முடியும்? குரு அங்க வந்துட்டாரு, சனி அங்க போயிட்டாரு, பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேலே போறாரு, செவ்வாய் வராரு, புத பகவான் வராரு. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. முதல்ல சனி பகவானால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இந்த கோச்சார சனி பகவானால் எந்த லக்னத்துக்குமே பிரச்சனை கிடையாது. காரணம், உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே நீங்கள் கஷ்டப்பட வேண்டுமா சுகப்பட வேண்டுமா என்று முடிவு செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதனால சனி பகவான் என்ன தர முடியும் அப்படின்னு தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். பலனுக்குள்ள செல்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறது. உங்களுடைய அணு அணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக, நன்மையை ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு அருளும் நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் ஏகோபித்த வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை, சுகபோகமிக்க வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை, சகலவிதமான புகழ், கௌரவம், அந்தஸ்து, பணவரவு, வண்டி, வாகனம், பிராப்தங்கள், வீடு பிராப்தங்கள் அனைத்தையும் கொடுத்துரும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பண்ணேன், பிளான் பண்ணேன், பக்காவாக பிளான் பண்ணுவேன், நான் பண்ணேன்னா சக்ஸஸ் தான் எனக்கு லைஃப் ஃபுல்லாகவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வமே உள்ள இருக்கும்.
அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சரியில்லாத நிலையில் உங்கள் சுய ஜாதகத்தில் அமர்ந்து பாவத்தன்மை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துயரங்களுக்கு ஆளாக நேரிடும். தன் நிலையிலிருந்து கீழிறங்குதல் நடக்கும். பணப்பற்றாக்குறை உருவாகும். கெட்ட பெயர் அவமானங்கள் உண்டாகும். பொருள் இழப்பு, வீட்டு இழப்பு, வண்டி வாகன இழப்பு, உறவினர் மத்தியில் அவமானப்படுதல், உறவினர்களை நெருங்கிய உறவினர்களை இழத்தல், கணவன் மனைவியிடையே பிரச்சனைகளை சந்தித்தல், பெற்ற குழந்தைகளால் விரோத போக்கு உருவாகுதல், இது எல்லாம் நடந்துடும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டே வரும்போது தான் நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நம்ம நல்லா தானே செய்யறோம், ஆனா ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு கையில எடுப்பாங்க ஜாதகத்தை. ஓகேவா? அதனாலதான் சொல்றது, நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்துற கிரகம் தான் சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ அதன் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில், அந்த அதிதேவதை ஆகிய அந்த தேவதையை நீங்கள் சரணடையும் பட்சத்தில் அந்த கிரகம் முதலில் சுபத்துவப்படும். அட்லீஸ்ட் கஷ்டமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எல்லா காணொலியும் சொல்லி சொல்லி பல்லு தேஞ்சு போச்சு, நாக்கு தேஞ்சு போச்சு, உடலும் தேஞ்சு போச்சு, என்ன பண்றீங்களோ தெரியல கடவுளே. பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, அப்போ தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கும் பட்சத்தில் இந்த சனி பயிற்சி சத்தியமா உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தை அறிவது எவ்வாறு அப்படின்ற ஒரு காணொலி லிங்க் கொடுத்திருக்கிறேன். எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த யார் அதிதேவதை எப்படி வணங்குவது, இதையும் கொடுத்திருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ வாங்க, ரொம்ப பெரிய காணொலியா போயிடுது. இதை சொல்றதுனாலேயும் பெரிய காணொலியா போயிடுது. இப்போ பலனுக்குள்ள போவோம். இந்த எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புறேன். ஓகேங்களா? இப்போ பலனுக்குள்ள போகலாம். இந்த simma ராசி மற்றும் simma லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பிரவேசம் செய்து இரண்டரை வருட காலத்திற்கு கிட்டத்தட்ட எந்த விதமான சாதக பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எந்த விதமான சாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, சிம்மம் நல்லா யோசிச்சுக்கோங்க. சிம்மம் சிம்மத்துக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறாரு. ஏழாம் இடத்துல ஆட்சியாகி இருந்துட்டு எட்டாம் இடத்துக்கு போறாரு. இந்த சிம்மத்துக்கு நீங்க யாரு சொன்னாலும் பாருங்க சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க.
சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. உண்மைதான், அது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கலாம். பாருங்க, மாறாக நீங்கள் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் தசை நடத்தும் கிரகம் யோகோபித்ததாக நன்மையை அருளக்கூடிய நிறையில் இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் பட்சத்தில் ஒண்ணுமே பண்ணாது. சிம்ம லக்னத்தை, மெயினா சிம்ம லக்னம் ஒண்ணுமே பண்ணாது. சிம்ம ராசி ஐம்பது சதவீதம் தான். ஓகேவா? அதாவது உங்களின் ஆறு மற்றும் ஏழுக்குரிய அதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடம் தேடி சென்று அமர்கிறார் உங்கள் லக்னத்திற்கு. எட்டில் அமர்ந்த சனி இருக்கும் இடத்தை வலுப்பெறச் செய்வார். ஆக உங்களின் எட்டாம் இடம் வலுப்பெறுகிறது. இவ்வாறு வலுப்பெ வலுப்பெறும் பொழுது ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் முழுமுற்றாக உங்களை விட்டு அகலும். இது யாராவது சொல்லுவாங்களா உங்களுக்கு? ஏன்னா ஆயுள் காரகன் அவருக்கு மட்டும்தான் காரக பாவனாஸ்தி கிடையாது. ஓகேங்களா? அப்போ பங்கம் இருப்பின் முழுமுற்றாக ஒளிந்து ஓடும். எட்டாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதுக்குள்ள இருக்கு. அதனாலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும். மூழ்கி போதல் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ அடகு வைத்த மூழ்கும் நிலையில் உள்ள உங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அருளப்படும். எட்டாம் இடம் மிகப்பெரிய பள்ளம். அந்த இடம் வலுப்பெறும் பொழுது அது மெல்ல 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 அந்த இடம் வந்து வலுப்பெறுத வளப்படுத்துறாரு அப்படின்னாலே மெல்ல மெல்ல சமநிலைக்கு வரும். அப்போ அளப்பரிய முடியாத கடன் சுமை, கடன் சுமை, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, தின வட்டி, அப்படி அப்படி கடன்ல தவிக்கிறீங்க பாருங்க. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஈஸியா வெளியே வர்றதுக்கு அழகா அருள் புரியும். சனி பகவானை எள்ளெண்ணெய் தீபம் போட்டு வழிபடணும். அதே மாதிரி தசை நடத்தும் கிரகத்தை சப்போர்ட் பண்ணாதான் இது எல்லாமே நடக்கும். ஆறாம் அதிபதி எட்டாம் இடம் சம்பந்தப்படும் பொழுது வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை, தூர ஊர்களில் வேலை போன்றவை கிடைக்கும். வெளிநாட்டில் அங்கேயே நிரந்தரமாக தங்கி பணிபுரிதலுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். எட்டாம் இடம் ரகசியம். ஆக வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளவு நாட்கள் சந்தித்த விஷயங்களில் உண்மை தன்மை அறியும் வாய்ப்பாக எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த சகல விதமான விஷயங்களிலும் உண்மை உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். அமானுஷ்யமான இடம் அந்த இடம். அப்போ பின் நடப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய அந்த தகுதி உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டரை வருஷ காலத்துக்கும் இது வந்து நிகழுங்க. எவன் போய் பேசினா ஈஸியா கண்டுபிடிப்பீங்க நீங்க. சகல விதமான விஷயங்களிலும் உண்மைத்தன்மை வெளியே வரும். ரகசியம் உடைபடும், குட்டு வெளிப்பட்டு விடும். அடுத்தவங்க வந்து உங்களை ஏமாத்துறாங்கன்னா முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க. மறைத்து வைக்கப்பட்ட உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். அத்தை மாமன் வர்க்கம் சார்ந்த விஷயங்களில் இவ்வளவு நாட்கள் புரியாத ரகசியம் புரிய வரும். கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு போன்றவற்றில் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் தெரிய வரும். குதர்க்கமாக மறைமுகமாக நீங்கள் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிரிகளின் உண்மை முகம், அவன் எங்க இருக்கிறான், அவன் எதிரி வந்து எங்க இருக்கிறான், எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் அப்படியே தெரிஞ்சிரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு உண்மை முகமே தெரிய வரும். போட்டி தேர்வுகள், நேர்முக தேர்வுகளில் நுணுக்கங்களை ஆகச்சிறந்த முறையில் கற்றுக்கொண்டு தயாராவீர்கள். ரகசியங்களை கற்றுக்கொண்டு தயாராகுவீர்கள். ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போராட்டம் செய்து போராட வேண்டிய நிலையில் இருக்கும் பொழுது அந்த போராட்டத்தின் தன்மையை, ரகசியங்களை அறிந்து செயல்படுவீர்கள். வீட்டில் தொலைந்து போன பொருள், உடைமைகள், ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். நண்பர்கள் பற்றிய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டு, ரேஸு, இன்னும் என்னென்னவோ அதெல்லாம் நான் வாங்க சொல்லவா, ஆனா உண்டு. தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும். அஞ்சாம் இடம் வேலை செய்யணும், பதினோராம் இடம் வேலை செய்யணும், முக்கியமா எட்டாம் இடம் வேலை செய்யணும். அது வேலை செய்யுது. அப்பதான் அந்த விஷயம்லாம் சரிப்பட்டு வரும். ஒரு சிலருக்கு புதையல் சார்ந்த விஷயங்களில் மனம் லயிக்கும். எப்படா தெரியல, எதையாவது கிடப்பார் எடுத்து நோண்டுங்க. உங்கள் தம்பி தங்கையுடன் விஷயங்கள் நிச்சயம் வந்து, அதாவது உங்களுடைய தம்பி தங்கையோட கடன் சுமைகள், அவங்களுடைய கடமைகள் அவங்களுக்கு வந்து நிறைவேறும் இந்த சனி பகவான் போய் உட்கார்றதுனால. உங்கள் நிலம், விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கு அரசாங்க ஆதரவும் கிடைக்கும். வீடு கட்டுதல், வாங்குதல், நிலம், வண்டி, வாகனம் வாங்குதல் போன்றவைகளுக்கு அரச ஆதரவு நிச்சயம் உண்டு. உங்கள் தாய்க்கு அவரின் சொத்து சார்ந்த விஷயங்களிலும் சகலவிதமான முயற்சி சார்ந்த விஷயங்களிலும் உங்கள் தாய்க்கு மன திருப்தி உண்டாகும். உங்களின் மகள் மகளுக்கு மகன் மகளுக்கு பேச்சு திறமை அளப்பரியதாக இருக்கும். அதனாலும் சகலவிதமான முயற்சி சார்ந்த விஷயங்களாலும் சொத்து சேர்க்கை அவர்களுக்கு நிச்சயம் உண்டு. உங்கள் கணவன் அல்லது மனைவியின் வருமானம் மேன்மேலும் அதிகரித்து கொண்டே போகும். உங்கள் கணவன் அல்லது மனைவி பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரிய வரும். நல்ல விதமாக தான் சொல்றேன். பார்ட்னர்ஷிப் தொழில் உள்ள ரகசியங்களை நீங்கள் அறிந்து புரிந்து நுணுக்கங்களை நுட்பங்களை தெரிந்து அதை முன்னேற்ற பாதைக்கு இழுத்துச் செல்வீர்கள். உங்களிடம் வேலை செய்யும் ஆட்களை பற்றி இவ்வளவு நாட்கள் தெரியாத ரகசியங்கள் முழுசாக இப்பதான் தெரிய வரும். இந்த சனி பகவான் நீங்கள் செய்யும் சகலவிதமான காரியங்களையும் ரகசியமாக வைத்துக் கொள்வார். இந்த இரண்டரை வருஷ காலத்துக்கும் நிச்சயம் வெற்றி உண்டு. வெளியில் தெரியாத விஷயம், மறைத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மேலும் காப்பாற்றுவார். வெளியூர், வெளிமாநிலம், தூரதேசம் சார்ந்த போட்டித் தேர்வுகள், நேர்முக தேர்வுகள் அல்லது போட்டிகள், விளையாட்டு வீரர்கள் வெளிநாட்டில் விளையாடுதல், இது எல்லாமே ஆகச்சிறந்த முறையில் வெற்றி பெறுவார்கள். நீண்ட கால திருமண தடை உடைபட்டு போகும். விவாகரத்து சார்ந்த விஷயங்களில் இது ஏன் அப்படின்னா அந்த ரகசியம் வந்து உங்களுக்கு தெரியுங்க. எதனால இவங்க விவாகரத்து கேட்குறாங்க, ஏன் எதனால இந்த திருமண தடை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதை அறிந்து கரெக்டாக நீக்குவீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட, இரைப்பை சம்பந்தப்பட்ட, முதுகு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், அடிவயிறு மர்மஸ்தான நோய்கள், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள் குணமாகும். அடிவயிறு மர்மஸ்தான நோய்கள் எல்லாருக்கும் பொருந்தும். ஓகேங்களா? அப்போ அதுல என்ன சிக்கல்னு இப்பதான் உங்களுக்கு தெரிய வரும். இதுல என்ன சூட்சமம் அப்படின்னா, அந்த மருந்தை நீங்களே தயார் பண்ணிக்குவீங்க. ஏதாவது ஒண்ணு சனி சம்பந்தப்பட்டாலே அப்படிதான் வந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு மூல நூல் வந்து சொல்லுது. ஒரு இலத்தலையை தின்னு அவனே சரி பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பான் அப்படிங்கிறது. நீங்களே வந்து மருந்து வந்து ரெடி பண்ணுவீங்க, செஞ்சு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்தல், வெளிநாடு வெளிமாநிலம் தொடர்புகள் வந்து சிறக்கும். படிப்பு முதற்கொண்டு சிறக்குங்க. அதிர்ஷ்டமா இருக்கும். வெளிநாட்டு யோகமும் வட்டி தொழிலில் உள்ள நுணுக்கம் வந்து தெரிஞ்சு போயிடும். பட்ட அவமானம், கண்டங்கள், கௌரவ குறை, அந்தஸ்து குறை, அவப்பெயர், கெட்ட பெயர், எதிர்பாராத திடீர் சரிவுகள் ஏன் நடந்துச்சு இப்பதான் உங்களுக்கு தெரியவே வரும். உண்மையான விஷயமே இப்பதான் தெரிய வரும். நண்பர்கள், நலம் விரும்பிகள், ஆகச்சிறந்த நட்புகள், இவர்களை பற்றியும் ரகசியங்கள் உடைபட்டு உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சிலருக்கு சுபமான அத்தியாவசியமான ஆகச்சிறந்த இடமாற்றங்கள் நடக்கும். ரகசியமாக சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களும் கை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ரகசியம் காக்கப்படுறதுனாலே உங்களுடைய சகல விதமான செயல்பாடுகளும் அதற்குள் உண்டு. அப்போ சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை செய்யாதீங்க. தசா நடத்துகிற கிரகம் சப்போர்ட் பண்ணாது, கவனம் கவனம் தேவை. அதே மாதிரி ஆயுள் காப்பீடும் அளப்பரிய நன்மையை கொடுக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த simma ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி காத்திருக்கிறார். இந்த simma ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவு நற்பலன்களையும் இந்த சனி பகவான் அள்ளி கொட்டிடுவாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருப்பாரு. நாங்க நம்ம பெறுவதற்கு தயாராக இருப்போமா? அதுதான் அங்கே இருக்கிற முக்கியமான சூட்சமம். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் சனி பகவான் மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது இந்த அத்துணை நற்பலன்களையும் வேகமாக பாய்ச்சுவார்.
வாங்க இப்போ எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பதினெட்டு நிமிஷம் ஆகிப்போச்சு. கடவுளே கடவுளே கடவுளே. இந்த ஏன்னா மூணு இடம் பார்க்குறாரு இல்லையா, பார்க்கும் இடம் வந்து அவஸ்தைகள் உண்டாகும். அந்த மூணு இடத்து பலன்லையும் ஒரு ஏழு ஏழு பலன் வந்து தான் எடுத்திருக்கேன். அப்போ அந்த அந்த அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிட்டிங்க இது ஒன்றும் பண்ணாது. அனுசரிக்கல இந்த ரெண்டரை வருஷத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். தசை நடத்தும் கிரகம் வந்து பால்பட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதில் எஃபெக்ட் ஆகும். அந்த பால் படுது பாருங்க, அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்துச்சுன்னா கூட தப்பிச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப டீப்பாக போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கும் வாய்ப்பு உண்டு. அது வந்து ஓகே. எப்பப்பெல்லாம் காலியாக இருக்கோ அப்போ அந்த பாவகத்தோட அதிபதி புத்தி பிரணவம் சூட்சமம் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். அதனால தான் சொல்றது, இந்த விஷயம் வந்து ரெண்டரை வருஷத்துக்கும் நீங்க மைண்ட்ல நிப்பாட்டிங்க. வாக்கு பலிதம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. முக ரோகங்களை சந்திக்க நேரிடும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு கண்ணாடி போடுற மாதிரி வரும். பல்லு சொத்த பள்ளி ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி முக ரோகங்கள் வந்துகிட்டே இருக்கும். குடும்ப வருமானம் வரக்கூடிய வழிகளில் தடை உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரமாட்டார்கள். பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முகத்தில் வயதான தோற்றம் தோற்றம் இருப்பது போல் உங்களுக்கே தென்படும். என்னடா அவ்வளவு வயசாயிடுச்சா நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி. சிறுவாடு, அதாவது சிறிய தொகை, பாக்கெட்ல இருக்கிற தொகை வச்சிக்கவே முடியாது. திருமண தடை நீடித்ததாக மாறும். கவனம் தேவை. மனது அலைப்பாயும் சமச்சீராக இருக்காது. அரசியல்வாதிகள் சரிவை சந்திப்பார்கள். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறை சரிவை சந்திப்பார்கள். அரசாங்க விரோத போக்கு உண்டாகும். அரசால் நன்மை உண்டாகாது. அரச காரிய எத்தனங்களில் தடை உருவாகும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் வம்பை விலைக்கு வாங்கும் வகையில் அமையும். காதல் தோல்வி உண்டாகும். முதல் குழந்தை தள்ளி போகும். கவனம் தேவை. குலதெய்வ குற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. தொழில் செய்யும் இடத்தில் வம்பை விலைக்கு வாங்கும் நிலை உருவாகும். தொழில் நஷ்டம் உருவாகும். தொழிலில் தடைகள் தாமதங்களை சந்திக்க நேரிடும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி கிடைப்பதில் சிக்கல் நீடிக்கும். உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு புகழ் இழுக்கு வர வாய்ப்புள்ளது. ஒன்னுத்துக்குமே ஆகாதவன் சுரண்டி பார்ப்பான். வெற்றியில் தடை, காரிய காரிய செய்யக்கூடிய காரியத்தில் தடை, தாமதங்களை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய நிலை உருவாகும். தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால், தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தீர்கள் என்றால் எறும்பு கடிச்ச மாதிரி கூட கண்டிப்பா இந்த பலன்கள் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. பாதக பலன்கள். இந்த சனி பகவானால கிடைக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரணும்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளு நெல்ல தீபம் போட்டு அவரை சரணடைஞ்சிடணும். அப்பத்தான் நன்மை உண்டாகும், முழுமுற்றாக வெளிவர முடியும். சனி பகவானுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைத்து பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். உங்க வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.